لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, இன்றைய நற்சிந்தனையில் நாம் வீண் விரயம் செய்வதன் விபரீதம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பியோ வெறுத்தோ சில இடங்களில் உள்நுழையக்கூடிய ஒரு மோசமான ஒரு பிழையான இஸ்லாம் தடுக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் இந்த வீண் விரயம் என்று சொல்லப்படக்கூடிய அம்சம். வீண் விரயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அல் குர்ஆனிலே இரண்டு விதமான வீண் விரயங்களை நமக்கு சொல்லுகிறான். முதலாவது அம்சம் ஆகுமாக்கப்பட்ட காரியங்களில் செய்யப்படுகின்ற வீண் விரயம். இதை இஸ்ராஃப் என்று சொல்லுவார்கள் அரபியிலே. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள், நீங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, ஆனால் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்து விடக்கூடாது. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய இரக்கம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய மஹப்பத்துக்கு நானும் நீங்களும் சொந்தக்காரராக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் யாரை விரும்ப மாட்டானோ அந்த குணத்திலிருந்து, அந்த மனிதனிலிருந்து நானும் நீங்களும் விலகி அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ்வுக்கு வீண் விரயம் செய்பவர்களை பிடிக்காதாம். அல்லாஹ்வுக்கு வீண் விரயம் செய்பவர்களை பிடிக்காதாம். அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை விரும்ப மாட்டானாம். அல்லாஹ்வுடைய விருப்பம் இல்லாமல் சுவர்க்கம் கிடைப்பது என்பது முடியாத காரியம். அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய மஹப்பத், அல்லாஹ்வுடைய இரக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. அதனால் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நாளை மறுமையில் சொர்க்கம் நுழைய முடியாது என்பதை பல ஹதீசுக்கள் நமக்கு சொல்லுகிறது. இந்த வீண் விரயத்தை பொறுத்தவரையில் அன்பார்ந்தவர்களை, இந்த இஸ்ராஃப் என்று நான் ஏற்கனவே சொன்ன இந்த சொல், இது ஆகுமாக்கப்பட்ட காரியங்களில் வரக்கூடிய வீண் விரயம். அதனால் தான் அல்லாஹு தஆலா குலு, நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு மனிதன் நினைத்ததை சாப்பிடலாம், இஸ்லாம் அனுமதித்து ஹலாலாக்கியவைகள். வஷ்ரபு, நினைத்ததில் எவ்வளவும் குடிக்கலாம், இஸ்லாம் ஹலாலாக்கியது. அப்ப குடிப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் இஸ்லாம் இவ்வளவுதான் சாப்பிட வேண்டும், இவ்வளவுதான் குடிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நூத்துக்கு ஐம்பது வீதம் தான் குடிக்க வேண்டும், நூத்துக்கு ஐம்பது வீதம் தான் சாப்பிட வேண்டும், அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நூத்துக்கு இருநூறு வீதம் தான் சாப்பிட நினைத்தாலும் சாப்பிடலாம். ஒருவன் எவ்வளவு சாப்பிட நினைத்தாலும் சாப்பிட முடியும், எவ்வளவு குடிக்க நினைத்தாலும் குடிக்கலாம். ஆனால் என்ன செய்து விடக்கூடாது? வீண் விரயம் செய்து விடக்கூடாது. வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் வந்து விடவே கூடாது.
அன்பார்ந்தவர்களே, குறிப்பாக சாப்பாடுடைய விடயம், உணவுடைய விடயம், வீண் விரயம் கூடாது என்று சொல்லுகின்ற மார்க்கம் இஸ்லாம். ஆனால் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு சாப்பாட்டில் அதிகமாக வீண் விரயம் செய்பவர்களாக முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதுவும் ரமலானுடைய காலம் வந்தால் எல்லா காலத்தையும் விட கூடுதலாக வீண் விரயம் செய்யப்படுவது நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நபிகளார் எந்த அளவுக்கு என்றால் ஒரு மணி உணவிலே ஒரு பகுதி கீழே விழுந்தாலும் பிறக்கி சாப்பிடும்படி சொன்னார்கள். ஒரு மனிதன் சாப்பிட்டு முடித்து விட்டால் விரலை சூப்பாமல் கையை கழுக வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஏன்? இவையெல்லாம் வீண் விரயத்தின் விபரீதங்களா, வீண் விரயத்திலிருந்து ஒரு மனிதனை பாதுகாப்பதற்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்ற வழிகாட்டல்களாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, எப்படி சாதாரணமான உலக விடயங்களில் வீண் விரயம் கூடாதோ அதே போல இபாதத்துக்களாக இருந்தாலும் வீண் விரயம் கூடாதுதான். ஒருவர் வுது எடுக்கிறார் என்று சொல்லி நிறைய தண்ணீரை பயன்படுத்துவாராக இருந்தால் அதுவும் வீண் விரயம் தான். ஒருவர் கடமையான குளிப்போ அல்லது சுன்னத்தான குளிப்போ குளிப்பதற்கு வளமையான குளித்தலை விட கூடுதலான நீரை பயன்படுத்துவாராக இருந்தால் அதுவும் வீண் விரயம் தான். எனவே அன்பார்ந்தவர்களே, நிறைய விழாக்களை எடுக்கிறோம் என்ற பேரில், நிறைய திருமணங்கள் செய்கிறோம் என்ற பேரில், வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகிறார்கள் உணவுகள் செய்ய வேண்டும் என்ற பேரில், வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகிறார்கள் குடிபானங்கள் செய்ய வேண்டும் என்ற பேரில் நிறைய வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு உணவுகள் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காலம் நிறைய மனிதர்கள் வறுமையிலும் பட்டணியிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இறைவனுடைய நிஅமத்தை மறந்தவர்களாக வீண் விரயத்தின் பக்கம் போய்விடக் கூடாது. அல்லாஹு தஆலா அழகான ஒரு உதாரணத்தை நமக்கு சொல்லுகிறான். வதரபல்லாஹு மஸலன் கர்யத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னா. அன்பார்ந்தவர்களே, இந்த உதாரணம் நம்முடைய மனதில் பதிய வேண்டும். நம்முடைய மனதில் இந்த உதாரணம் ஆழமாக பதிய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ் உதாரணம் சொல்லுகிறான், ஒரு ஊரை பற்றி சொல்லுகிறான். அந்த ஊர் அமைதியான ஊராக, அல்லாஹ்வுடைய ரிஸ்குகள் இறங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஊராக இருந்தது. அல்லாஹ்வுடைய ரிஸ்குகள் இறங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அழகான ஒரு ஊர், எல்லா நிஅமத்துக்களையும் அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருந்த ஒரு ஊர். அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான், ஃபகஃபரத் பி அன்உமில்லாஹ். அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? மாற்றம் செய்தார்கள். அதனால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பட்டணியை கொண்டும் பட்டணியை கொண்டும் பயத்தை கொண்டும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சோதித்தான். அவர்களுக்கு பட்டணியையும் பயத்தையும் கொடுத்தான் என்பதை சூரத்து நஹ்லிலே நஹல் நூத்தி பன்னிரெண்டாவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் ஒரு பாடத்தை சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்கள், அல்லாஹு தஆலா உதாரணங்கள் சொல்லுவது பழங்கால வரலாறுகளை சொல்வது நமக்குரிய பாடமாக. நாம் இந்த படிப்பினை இப்படிப்பட்ட வரலாறுகளிலும் படிக்கவில்லை என்றால் அல்லாஹுடைய தண்டனை நமக்கும் மிக சமீபத்தில் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, சாப்பாடுடைய விடயங்கள் மிக முக்கியம். அதை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த வீண் விரயம் என்ற தலைப்பையே நான் தெரிவு செய்தேன். என்றால் மிக முக்கியம் உணவு குடிபானங்களில் தான் கூடுதலான வீண் விரயம் செய்கிறோம். அல்லாஹுடைய தண்டனை நாம் வீண் விரயத்தில் கூடுதலாக இருப்போமாக இருந்தால் நமக்கும் வந்துவிடும் என்பதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா பட்டணியில் ஒரு கூட்டத்தை வாட வைக்கிறான் என்றால், ஒரு கூட்டத்துக்கு பயத்தை கொடுக்கிறான் என்றால், அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு அவர்கள் மாற்றம் செய்கிறார்கள் என்பதையும் இந்த அல் குர்ஆன் வசனம் நமக்கு விளங்கப்படுத்துகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போலதான் ஒரு மனிதன் சதக்கா செய்வதாக இருந்தாலும், ஒரு மனிதன் சதக்கா செய்வதாக இருந்தாலும் சதக்காவினிலும் வீண் விரயம் வந்துவிடக் கூடாது. அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குலு வஷ்ரபு வல்பிசு, உண்ணுங்கள், பருகுங்கள், ஆடை அணியுங்கள். வத்தசத்தக்கு, சதக்காவும் செய்யுங்கள், ஃபீ கைரி இஸ்ராஃபின், என்ன வீண் விரயம் இல்லாமல் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தியை நமக்கு ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் பணம் இருக்கிறோம் என்பதற்காக வேண்டி எடுத்து போட்டெல்லாம் சதக்கா செய்வதல்ல. பணம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி கண்ட கண்ட ஆடைகளை எல்லாம் வாங்கி போடுவது அல்ல. பணம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி கொஞ்சம் நிறைய பணம் கொடுத்து உணவுகளை வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மீதியை வீசுவது என்பதல்ல. பணம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி குடிபானங்களை வாங்கிவிட்டு தேவையானதை குடித்து அடுத்ததை வீசி வீண் விரயம் செய்வது என்பதல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கரிஹ லக்கும் ஸலாசன், அல்லாஹு தஆலா உங்களுக்கு மூன்று விடயங்களை வெறுக்கிறார். அதிலே ஒன்றாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இலாஅத்துல் மால், பணங்களை வீணடிப்பது, பணங்களை வீணடிப்பதை அல்லாஹு தஆலா நம்மிலிருந்து வெறுக்கிறான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தஆலா அதனால் தான் முஃமினீன்களை பற்றி, இறை விசுவாசிகளை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் செலவழித்தால், யார்? முஃமின்கள் செலவழித்தால், உண்ணலுக்கு செலவழித்தலாக இருந்தாலும் சரி, குடிபானங்களுக்காக இருந்தாலும் சரி, ஆடைகளுக்காக இருந்தாலும் சரி, சதக்காக்களாக இருந்தாலும் சரி, எதுவோ முஃமின்கள் செலவழிப்பார்களாக இருந்தால், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு, என்ன செய்ய மாட்டார்கள்? வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வலம் யக்துரு, அவர்கள் தனக்கு தடுத்து வைத்துக் கொள்ளவும் கஞ்சித்தனமும் காட்ட மாட்டார்கள். வக்கான பைன தாலிக கவாம், அவர்கள் இரண்டுக்கும் மத்தியில் நடுநிலைமையில் இருந்து கொள்வார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபுர்கான் அறுபத்தி ஏழாவது வசனத்திலே எனக்கும் உங்களுக்கும் நினைவுபடுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இறை விசுவாசி. இறை விசுவாசி யார்? அவனிடத்தில் கஞ்சத்தனமும் இருக்காது, அதே போல அவனிடத்தில் வீண் விரயமும் இருக்காது. எனவே நாம் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் அம்சங்களையும் வீண் விரயத்திலிருந்து தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வீண் விரயத்தின் பக்கம் போவோமாக இருந்தால் அது இறைவனின் நியமத்துக்களுக்கு மாற்றம் செய்ததாக நிராகரித்தவர்களாக மாறுவோம். நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் விடுக்கின்ற தண்டனைகள் நஅூது பில்லாஹி மின்ஹா மிக கடுமையான தண்டனைகள் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அது ஒரு விதமான வீண் விரயம். அல்லாஹு தாலா இன்னொரு வீண் விரயத்தை நமக்கு சொல்லுகிறான். அதை அல் குர்ஆனிலே தப்தீர் என்று அல்லாஹு தாலா பயன்படுத்துகிறார். அல்லாஹு தப்தீர் என்றால் நிறைய விளக்கங்கள் கொடுப்பார்கள். வீண் விரயம் தான் கருத்து. ஆனால் இமாம்கள் விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, பாவமான காரியங்களுக்கு செலவழிக்கப்படும் பணங்கள், பாவமான காரியங்களுக்கு செலவழிக்கப்படுவது. உதாரணத்துக்கு இஸ்லாம் தடுத்த காரியங்கள், ஒருவன் புகைத்தலுக்கு செலவழிக்கிறான் என்றால், ஒருவன் மது போதை வஸ்துகளுக்கு செலவழிக்கிறான் என்றால், இஸ்லாம் தடுத்த ஏதோ ஒரு வீண் விளையாட்டுக்கு அல்லது வீண் விழாக்களுக்கு, வீண் களியாட்டங்களுக்கு ஒரு மனிதன் செலவழிக்கிறான் என்றால், இதெல்லாம் தப்தீருக்குள்ளால் வந்துவிடும். உதாரணத்துக்கு என்னுடைய ஊர், நான் போதை வஸ்துக்கள் அல்ல, என்னுடைய ஊரிலே ஒரு இஸ்லாத்துக்கு முரணான ஒரு விழா நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆடல் பாடல் எல்லாம் கலந்து ஒரு இஸ்லாத்துக்கு முரணான ஒரு அம்சம் நடக்கிறது, அல்லது என்னுடைய குடும்பத்தில் ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறது, அது இஸ்லாத்துக்கு முரணாக இருக்கிறது, நான் செலவழிக்க போறேன், அது தப்தீர். அது தப்தீர். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நிச்சயமாக அந்த வீணான காரியங்களுக்கு, பிழையான காரியங்களுக்கு செலவழிக்கிறார்களே, வீணாக செலவழிக்கிறார்களே, அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். வகான வக்கான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா. நிச்சயமாக ஷைத்தான் தன்னுடைய இறைவனுக்கு மாற்றம் செய்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆகுமாக்கப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, இபாதத்துக்களாக இருந்தாலும் சரி, நன்மையை பெற்று தரக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் சரி, அதே போலதான் தடுக்கப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் வீண் விரயம் வந்துவிடக் கூடாது. இஸ்லாம் கடுமையாக கடுமையாக எச்சரிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு காரியமாக, நம்மை அறியாமலேயே நம்முடைய வாழ்க்கைக்குள் சாதாரணமாக வந்துவிடக்கூடிய ஒரு காரியமாக இதை பார்க்கலாம். எனவே நேரம் போதாது என்பதால் சுருக்கமாக ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொண்டேன். நிறைய இஸ்லாத்தின் எச்சரிக்கைகள், அது சம்பந்தப்பட்ட இஸ்லாம் பேசக்கூடிய நிறைய அம்சங்கள் இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, கடைசியாகவும் சொல்லுகிறேன், இன்னல்லா இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹு தாலா சொல்லுகிற இந்த வசனத்தை நானும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். அல்லாஹுடைய நேசம்தான், அல்லாஹுடைய இரக்கம்தான், அல்லாஹுடைய ரஹ்மத்து தான் என்னையும் உங்களையும் சுவர்க்கம் கொண்டு செல்லும் என்ற அந்த கடைசி பகுதியோடு விடைபெறுகிறேன். அல்லாஹு தாலா வீண் விரயம் செய்யாத கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும், நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரராக ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் விடைபெறுகிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.